விநாயகர் சதுர்த்தி ஏ நம்ம வீட்டுக்கு அந்த களிமண் பிள்ளையார் வர்றப்போ நம்ம வீட்டுக்கே ஒரு புதுசா ஒரு சந்தோஷம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்த மாதிரி இருக்கும். கரெக்டா? ஒரு நொடி நிறுத்தம். ஆனா அந்த பத்து நாள் கழிச்சு அவ்ளோ பாசமா பார்த்துக்கிட்ட அந்த பிள்ளையாரை நம்ம கையாலேயே கொண்டு போய் தண்ணியில கரைக்கிறப்போ மனசுக்குள்ள லேசா ஒரு வலி வருமே, கவனிச்சிருக்கீங்களா? சே, நம்ம கூடவே இருந்த பிள்ளையாரை பிரிக்கிறோமேன்னு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். ஆனா நான் ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அந்த பிரிவு தான், அந்த கரைப்பு தான் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டோட உண்மையான சக்தியே அடங்கி இருக்கிற இடம். நம்ம வாழ்க்கையில படுற கஷ்டங்கள், தடைகள், கவலைகள் எல்லாம் கரையணும்னா பிள்ளையாரை கண்டிப்பா கரைச்சுதான் ஆகணும். ஏன் தெரியுமா? பிள்ளையார் எப்படி உருவானாரோ அந்த கதையிலேயே அவர் ஏன் தண்ணியில கரையணுங்கிற ஒரு மிகப்பெரிய தெய்வீக ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அந்த ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா இனிமே நீங்க பிள்ளையாரை கரைக்கிறப்போ வருத்தப்பட மாட்டீங்க. என் கஷ்டமெல்லாம் கரைய போகுதுன்னு சந்தோஷப்படுவீங்க. நம்மளோட தடைகளை எல்லாம் அவர் எப்படி தன்னோட முழுசா எடுத்துட்டு போறாருங்கிற அந்த முழு கதையையும் அந்த ரகசியத்தையும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஒரு செகண்ட் கூட தள்ளி விடாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க அந்த தெய்வீக ரகசியத்துக்குள்ள போகலாம். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆவணி மாசம் வந்துட்டாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய கொண்டாட்டம் காத்துட்டே இருக்கும். தெருவுக்கு தெரு பந்தல், வானுயர நிக்கிற பிள்ளையார் சிலைகள், காதை துளைக்கிற பக்தி பாடல்கள், சுடச்சுட சுண்டல், கொழுக்கட்டைன்னு நம்ம மனசையே நிறைக்கிற அந்த திருவிழா. ஆமாங்க, நம்ம விநாயகர் சதுர்த்தி தான். நம்ம ஒவ்வொரு வருஷமும் இவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறோமே, இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி உருவாச்சு? நம்ம பிள்ளையாருக்கு ஏன் யானை தலை வந்துச்சு? அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அற்புதமான ஆழமான தெய்வீக கதையை இன்னைக்கு நாம விரிவா கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். கதை நடக்கிற இடம் இந்த பூமிக்கு ரொம்ப மேல, தேவர்கள் வாழும் சொர்க்கத்துக்கும் மேல, பனி மூடின சிகரங்கள் சூழ அமைதியே உருவான கைலாய மலை. அங்கேதான் நம்ம அப்பன் சிவனும் அம்மா பார்வதியும் இருக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம சிவபெருமான் பல யுகங்களா ஆழ்ந்த தியானத்துல மூழ்கி இருக்கிறார். அகில உலகத்துக்கும் அன்னையான நம்ம பார்வதி தேவிக்கு மனசுல ஒரு சின்ன ஏக்கம். எனக்குன்னு என் அன்பால மட்டுமே உருவான ஒரு பிள்ளை இல்லையேன்னு ஒரு தவிப்பு. அன்னைக்கு அவங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி வாசல்ல காவலுக்கு நிக்க ஒரு விசுவாசமான ஆள் வேணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வேற யாரையும் கூப்பிடல. தன்னோட உடம்புல பூசி இருந்த சந்தனத்தையும் மஞ்சளையும் எடுத்து அன்போட பிசைஞ்சு ஒரு அழகான ஆண் குழந்தையோட உருவத்தை உருவாக்குறாங்க. அந்த பொம்மையை பார்த்து அவங்களுக்கே ஒரு பூரிப்பு. தன்னோட ஆதிசக்தி முழுவதையும் அதுக்குள்ள செலுத்தி அதுக்கு உயிர் கொடுக்கறாங்க. அடுத்த நொடி அந்த சிலை உயிர் பெற்று எழுந்துச்சு. கண்ணை பறிக்கிற ஒளியோட ஒரு தெய்வீக குழந்தை அவங்க முன்னாடி நின்னுச்சு. அந்த பிள்ளைய பார்த்ததும் பார்வதிக்கு ஆனந்த கண்ணீர். மகனே கூப்பிட அந்த பிள்ளையும் அம்மா இன்னும் ஓடி வந்து கால்ல விழுது. அவனுக்கு விநாயகன்னு பேர் வச்சு ஒரு முக்கியமான வேலையை கொடுக்கறாங்க.
மகனே, நான் குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் யார் வந்தாலும் உள்ள விடாத. நான் சொல்ற வரைக்கும் இதுதான் உன் வேலை. என் சொல்ல மீறக்கூடாது, சரியா? அந்த பிள்ளையும், சரி அம்மா, என் உசிரே போனாலும் உங்க சொல்ல மீற மாட்டேன் என்று வீரமா சொல்லுது. இந்த நேரத்துல தான் தியானத்தை முடிச்சிட்டு நம்ம சிவன் அங்கே வர்றார். வாசல்ல ஒரு புது பையன் வழிய மறிச்சு நிக்கிறத பார்க்கிறார். சிவன் கேட்கிறார், குழந்தாய், வழிய விடு. விநாயகன் சொல்றான், முடியாது, அம்மாவோட உத்தரவு. நான் தான் சிவன், இது என் இடம். நீங்க யாரா வேணா இருங்க, அம்மாவோட அனுமதி இல்லாம உள்ள போக முடியாது. சிவனுக்கு கோபம் தலைக்கேறுது. தன்னோட கணங்களை ஏவி அந்த பையனை அப்புறப்படுத்த சொல்றாரு. ஆனா என்ன ஆச்சரியம், சின்ன பையனான விநாயகன் ஒத்தையாளா நின்னு மொத்த படையும் அடிச்சு விரட்டுறான். சிவனோட கோபம் இப்ப உச்சத்துக்கு போகுது. இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு தன்னோட திரிசூலத்தை எடுக்கிறார். பிரபஞ்சமே ஒரு கணம் ஸ்தம்பிச்சு நிக்குது. அவர் யோசிக்கவே இல்லை. கோபத்தோட வேகத்துல அந்த திரிசூலத்தை விநாயகன் மேல வீசுறாரு. அவ்வளவுதான். நொடி பொழுதுல அந்த சின்ன பையனோட தலை துண்டிக்கப்பட்டு உடம்பு வாசல்லையே சாயுது. சத்தம் கேட்டு வெளியே வர்ற பார்வதி தலையில்லாத தன்னோட பிள்ளையோட உடம்ப பார்த்து கதறாங்க. அவங்க அழுகை இல்ல, அது பிரளயம். அவங்க கோபத்துல இந்த உலகத்தையே அழிக்க தயாராகிறாங்க. அவங்க காளி ரூபத்தை எடுக்க பிரபஞ்சமே நடுங்குது. பிரம்மா, விஷ்ணு எல்லோரும் ஓடி வந்து சிவனை பார்த்து, மகாதேவா, தடுத்து நிறுத்துங்க, அவன் உங்க பிள்ளை, அன்னைய சமாதானப்படுத்துங்கன்னு கெஞ்சுறாங்க. தன்னோட தப்பை உணர்ந்த சிவன் பார்வதியிடம் மன்னிப்பு கேட்டு, உன் மகனை நான் உயிர்ப்பிக்கிறேன் தேவின்னு சத்தியம் பண்றார். உடனடியா தன்னோட கணங்களை கூப்பிட்டு, பூலோகத்துக்கு போங்க, வடக்க தலை வச்சு படுத்திருக்கிற முதல் உயிரினத்தோட தலையை எடுத்துட்டு வாங்கன்னு கட்டளை போடுறாரு. அவங்களும் ஒரு யானைக்குட்டியோட தலையை எடுத்துட்டு வர்றாங்க. சிவன் அந்த யானை தலைய அந்த பிள்ளையோட உடம்புல பொருத்தி தன்னோட மந்திர சக்தியால மீண்டும் உயிர் கொடுக்கிறார். யானை முகத்தோடும் மனித உடலோடும் ஒரு புதிய தெய்வீக பிறவியா கஜானனன் உயிர் பெற்று எழுகிறார். அவரை பார்த்த பார்வதி துக்கம் மறந்து ஆனந்தத்துல கட்டி அணைச்சுக்கிறாங்க. அப்ப சிவன் ஒரு வரம் கொடுக்கிறார். அதுதான் இன்னைக்கும் நாம கடைபிடிக்கிற முக்கியமான விஷயம். இவன்தான் கணபதி, என் கணங்களுக்கு தலைவன். இனி எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் முதல்ல இவனைத்தான் வணங்கணும். இவனை வணங்கினா எல்லா தடைகளும் விலகும். இவனே விக்னேஸ்வரன். அன்னைக்குத்தான் மூவருக்கும் முதல்வனா நம்ம முழுமுதற் கடவுள் உருவானார். நண்பர்களே, இதோட கதை முடியல. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஏன் ராத்திரி நிலாவை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு தடவை பிள்ளையார் வயிறு நிறைய கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு தன்னோட எலி வாகனத்துல மெதுவா வந்துட்டு இருக்கிறார். அப்ப வழியில ஒரு பாம்பை பார்த்து எலி மிரண்டு ஓட பிள்ளையார் தடுமாறி கீழே விழுந்துடுறார். விழுந்த வேகத்துல வயிறு வெடிச்சு கொழுக்கட்டை எல்லாம் வெளியே சிதறிடுது. அவர் பொறுமையா எழுந்து கொழுக்கட்டையை எல்லாம் திரும்ப வயிற்றுக்குள்ள வச்சு அந்த பாம்பையே பிடிச்சு பெல்ட் மாதிரி இடுப்புல கட்டிக்கிறார். இத வானத்திலிருந்து பார்த்த சந்திரன் பிள்ளையாரோட உருவத்தை கிண்டல் பண்ணி கை கொட்டி சிரிக்கிறான்.
கோபமான பிள்ளையார், உன் ஒளிக்கு இவ்வளவு கர்வமா, இனி உன் ஒளி இல்லாமலே போகட்டும்னு சாபம் கொடுத்துடுறாரு. அப்புறம் தேவர்கள் எல்லாம் வந்து கெஞ்சினதுக்கு அப்புறம் சாபத்தை மாத்தி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் உன்னை பார்க்கிறவங்களுக்கு வீண் பழி வந்து சேரும்னு சொல்றாரு. இதனாலதான் நாம் அன்னைக்கு ராத்திரி நிலாவை பார்க்கிறதை தவிர்க்கிறோம். பாத்தீங்களா நண்பர்களே, நம்ம கொண்டாடுற ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாலையும் எவ்வளவு பெரிய அர்த்தமும் தத்துவமும் இருக்கு. பார்வதி அம்மாவோட பாசத்துல உருவான பிள்ளையார் இன்னைக்கு நம்ம எல்லோரோட கஷ்டங்களையும் நீக்கிற விக்னேஸ்வரனா இருக்கிறார். களிமண்ணுல அவரை உருவாக்கி வழிபட்டு கடைசியா தண்ணியில கரைக்கிறது. உருவமா வந்த இறைவன் திரும்பவும் இயற்கையோடையே கலந்துடுவார் அப்படிங்கிற வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு சொல்லுது. இந்த விநாயகர் சதுர்த்தி உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி உங்களுக்கு எல்லா விதமான ஞானத்தையும் வெற்றியையும் கொடுக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. ஸ்கிரீனில் லைக், ஷேர்.